குமாரனுடைய ஆவியை இருதயங்களில் அனுப்பினார், பயப்படாதே. கலாத்தியர் நான்கு ஆறு. மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். இயேசுவுக்கு பிள்ளைகளாக இருக்கும்படியாகத்தான் நாம் அவரை பின்பற்றுகிறோம். அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறோம். இது ஏதோ நமது சுயமாக ஏற்பட்டது என்று நினைத்து விடாதிருங்கள். நமக்குள் இருக்கும் குமாரனுடைய ஆவிதான் நம்மை இவ்வாறு அழைக்க வைத்திருக்கிறது என்பதை நம்மால் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். தேவன் நமக்குள் தமது குமாரனுடைய ஆவியை அனுப்பியிருக்கிறார். இந்த ஆவிதான் நம்மை குமாரனாகிய கிறிஸ்து மீது வைராக்கியம் கொள்ள வைக்கிறது. அவரது வசனத்தின் மீது தாகம் கொள்ள வைக்கிறது. அவரை அப்பா பிதா என்று விசுவாச அறிக்கையிட வைக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மை சுவிசேஷம் அறிவிக்க வைப்பதும் கூட இந்த ஆவிதான். இது நம்மை பேசவும் செயல்படவும் வைக்கிறது. தேவன் அனுப்பிய குமாரனுடைய ஆவி நமது இருதயத்திற்குள் இல்லை என்றால் நம்மால் பரிசுத்த ஆவியையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நம்மால் பரிசுத்தமாக வாழவும் முடியாது. இயேசு முற்றிலுமாக பரிசுத்தமானவர். அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவ்வாறே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் நம்மை பரிசுத்த ஜனம் என்று தேவன் அழைக்கிறார். பரிசுத்தத்திற்கு எதிரானவன் பிசாசு. அவனுக்கு அசுத்த ஆவி என்ற ஒரு பெயரும் உண்டு. பிசாசின் கிரியைகளை முற்றிலும் அழிக்க வேண்டுமானால் குமாரனுடைய ஆவி நமது இருதயத்திற்குள் இருந்தே ஆக வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கு எதிராக போராட வேண்டியது இருக்கிறது. அதற்கு குமாரனுடைய ஆவி அவசியமானதாக உள்ளது. ஏனென்றால் அவர் பிசாசின் கிரியைகளை அழிக்கவே வந்தார். நாமும் நமக்குள் இருக்கும் பிசாசின் கிரியைகளை முற்றிலுமாக அழித்தால்தான் அவருடைய பிள்ளைகள் என்ற அந்தஸ்தை பெறுவோம். இதையே நாம் முயற்சிக்க வேண்டும். நீங்கள் தேவனை அப்பா பிதாவே என்று அழைப்பதன் மூலமாக அவருடைய குமாரனின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். அதனால் பயப்படாதிருங்கள். ஒரு பிள்ளைக்கு தகப்பன் என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக அவர் செய்வார். பயப்படாதிருங்கள். ஆமென்.